Tamil வணக்கம். துருக்கி அதிபர் தையிப் எர்டோகன் இஸ்ரேலுக்கு கடும் மிரட்டல் விட்டார். எப்படி துருக்கி லிபியா, நகனோ கராபா ஆகிய இடங்களில் உதவி செய்து அந்த நாட்டில் அமைதியை நிலைநாட்டியதோ அதுபோல இஸ்ரேலுக்குள் துருக்கி நுழைய நேரிடும் என்று கடும் எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரகம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு ஒரு ஹிட்லர் என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டியதன் பின்னதாக துருக்கிய அதிபர் இஸ்ரேலுக்குள் இறங்குவோம் என்கின்ற இந்த கருத்தை முன்வைத்தாலும் என்ன வடிவத்தில் இறங்கப் போகின்றோம் என்று கூறவில்லை. அவர் கூறியிருக்கும் வடிவம் நேரடியான இரங்கல் அல்ல, ஆனால் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு இரங்கலாக அமையும் என்றே கருதப்படுகின்றது. இதை கேள்விப்பட்டதும் இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் துருக்கி அதிபர் தையிப் எர்டோகன் ஒரு சதாம் ஹுசேன் என்றும், சதாம் ஹுசேனுக்கு எதிரான போர் எப்படி ஆரம்பித்தது, அது எப்படி முடிந்தது, இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சதாம் ஹுசேனுக்கு என்ன நடந்தது என்பதை அறிய வேண்டும் என்றும் எச்சரிக்கை கொடுத்திருக்கின்றது. ஏற்கனவே பல தடவைகள் இஸ்ரேல் துருக்கியை எச்சரித்திருக்கின்றது, துருக்கியும் அதுபோல எச்சரித்திருக்கின்றது. இரு தரப்பிற்கும் இடையே நிலைமை மோசமடைந்து செல்லுகின்றது. மறுபுறம் லெபனானுக்குள் பறக்கின்ற விமான சேவைகள் எல்லாம் நிறுத்தப்பட்டு கொண்டு வருகின்றன. உலகத்தின் பல நாடுகளில் இருந்து லெபனானினுடைய தலைநகர் பெய்ரூட்டிற்கு செல்லுகின்ற விமானங்கள் நிறுத்தப்படுகின்றன. லுப்டான்சா விமான சேவை ஒன்று மட்டும்தான் சேவையில் இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது அதுவும் நிறுத்தப்பட்டதாக இன்னொரு செய்தி கூறுகின்றது. இதற்கிடையில் இஸ்ரேலினுடைய கேபினெட் கூடியிருக்கின்றது. அடுத்து என்ன செய்வது? லெபனான் மீதான தாக்குதலை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு, அவருடைய படைத்துறை அமைச்சர் ஆகிய இருவரும் தனியாக முடிவு செய்யலாம், இதில் இஸ்ரேல் அரசுக்கு தடை இல்லை என்று பாதுகாப்பு ஆணையம் எடுத்த முடிவு அறிவித்திருக்கின்றது. ஆகவே பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய முடிவிற்காக இஸ்ரேலிய படைகள் காத்திருக்கின்றன, லெபனானினுடைய தலைவிதியை தீர்மானிப்பதற்காக. லெபனான் மீண்டும் மீண்டும் கூறுகின்றது, ஹிஸ்புல்லாவிற்கு இந்த தாக்குதலில் தொடர்பு கிடையாது, இதில் வேறேதோ சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றது. இத்தகைய ஏட்டிக்கு போட்டியான விடயங்களையும் தாக்குதல் திட்டங்களையும் கேள்விப்பட்ட பன்னிரண்டு பிள்ளைகளை பறிகொடுத்த மைடால் சாம்ஸ் நகர மக்கள் போதும் போதும் என்று கூறியிருக்கின்றார்கள். தங்களுடைய பிள்ளைகள் சிந்திய ரத்தம் போதும், மத காரணங்களுக்காக வேண்டியும் அரசியல் அதிகார சன்னதத்திற்காக வேண்டியும் நீங்கள் ஆடுகின்ற கூத்தாட்டங்களால் எங்களுடைய பிள்ளைகள் ரத்தம் சிந்திக் கொண்டிருக்கின்றார்கள், தயவு செய்து அனைவரும் நிறுத்துங்கள் என்று கூறியதோடு பணைய கைதிகளை உடன் விடுதலை செய்யுங்கள், அமைதியை ஏற்படுத்துங்கள், இது தேவையற்ற வேலை என்று தலை தலையென அடித்திருக்கின்றார்கள். இறந்து போன பன்னிரண்டு பிள்ளைகள் தவிர மேலும் இரண்டு பிள்ளைகளுடைய நிலைமை கவலைக்கிடமாக இருக்கின்றது. பிரான்சினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தாக்குதலை நடத்தியவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதோடு அதேவேளை பிரச்சனை மத்திய கிழக்கு முழுவதும் பரவாமல் இருப்பதற்கு ஏற்ற வழிகளையும் செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கின்றது. ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அனலினா பேர்போக் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். ஹிஸ்புல்லா உட்பட அனைத்து தீவிரவாத குழுக்களும் தாக்குதலை நிறுத்த வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார். இவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் பார்த்த ஐக்கிய நாடுகள் சபை கடும் கவலை தெரிவித்திருக்கின்றது. இந்த விவகாரத்தை தீவிரமடைய செய்ய வேண்டாம், நிதானம் நிதானம் என்று கூறியிருக்கின்றது. ஆனால் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பேச்சை இன்று கேட்க யாரும் இல்லாத நிலை, திருதராட்டிரனுடைய பேச்சு போன்ற ஒரு சூழலே அதற்கு இருப்பதாகவும் கருத்துக்கள் உள்ளன. இவ்வாறு மத்திய கிழக்கின் நிலைமை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்கு உள்ளாக தீவிரம் அடைந்திருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் மாதகலை அண்டி இருக்கின்ற சணல் தோட்டம் ஒன்றிற்குள் இருந்து சணல் பறக்கும் இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. வணக்கம் உறவுகளே.